அகைன் அந்த இன்விடேஷனில் ஒரு தப்பு இருக்கு. என் பேர் ராம்குமார். ஓகே, ராம்குமார் டி. இன்னைக்கு ஸ்பீக்கரோட ரொம்ப ஹீரோ யாரு அப்படின்னா பிரசன்னா தான். செம வைபா பேசிட்டு இருக்காரு. Anchoring, debut anchoring. Okay, fantastic. I think give him big round of applause for Prasanna. Parasakthi dialogue எத்தனை பேர் கேட்டீங்கன்னு தெரில. ஸோ எனக்கு தமிழ் மேலே ஒரு பற்று, அடுத்தது சினிமா மேலே வெறி. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த டாப்பிக்கை என்னை செலக்ட் பண்ண தூண்டுச்சு. So before going to that session, நான் ஒரு உங்க உங்க நம்மள்ட்ட இருந்து இன்ட்ராக்டிவாக ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்றேன். தமிழில் வந்து பழமொழிகள், சொலவடை, கோட்ஸ் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி முதலீடு, பணம், காசு சம்பந்தமாக உங்களுக்கு தெரிஞ்ச சொலவடையாக இருக்கலாம். சொலவடைனா அந்த பழ பழக்க வழக்கத்தில் சொல்கிறது, பழமொழியாக இருக்கலாம். சொல்லலாமா? நீங்கள் ஒன்று சொல்லுங்கள், நான் ஒன்று சொல்கிறேன். சொல்லுங்களேன். யா, ஒருத்தர் ஒருத்தரா. காசே தான் கடவுளடா. ஓகே. வரவு எட்டனா செலவு பத்தனா, காந்தி சார். செட்டி தூங்கினாலும் வட்டி தூங்காது. சூப்பர். வேற இந்த பக்கத்துல இருந்து பணம் பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. நான் ஒண்ணு சொல்லட்டுமா? பணம் பத்தும் செய்யும். ஓகே. என்ன சார்? கருவறை முதல் கல்லறை வரை பணம். பணம் பத்தும் செய்யும், பணம் பாதாளம் வரை பாயும். ஓகே, அருமை. கடன் எல்லாத்தையும் முடிச்சிரும், உங்களை மொத்தமா காலி பண்ணிரும். ஓகே, காசே தான் கடவுளடா. சூப்பர். நான் இன்னும் ரெண்டு சொல்லிடுறேன். இது ஒண்ணு ரொம்ப காமன். குன்றி தின்றால் குன்றும் கரையும். அதாவது கரெக்டா ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணல அப்படின்னா, எப்படிலே போட்டிருந்தோம் அப்படின்னா இன்ஃபிளேஷன் சாப்பிட்டு மொத்தமா காலி ஆயிரும். குன்றி தின்றால் குன்றும் கரையும்.
எழுதாத கணக்கு அழுதாலும் தெரியாது.
புரியல சார்.
எழுதாத கணக்கு அழுதாலும் தெரியாது.
எழுதாத கணக்கு அழுதாலும் தெரியாது. பட்ஜெட்டிங் கிளியரா சொல்றது. எழுதாத கணக்கு அழுதாலும் தெரியாது அப்படிங்கிறது சூப்பரா சொன்னார். இன்னொன்னு ஒண்ணு, சிறுக கட்டி பெருகவாழ். ஓகே, இதெல்லாம் சின்ன சின்ன சொலவடைகள், பழமொழிகள். ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, தமிழ்ல ஃப்ரம் இலக்கணம்லேருந்து இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் வரைக்கும், கானா ரேப் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் பேசியிருக்காங்கன்னா, எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னொரு பத்து நிமிஷம் இன்க்ரீஸ் ஆகும். ஓகே, அதுக்குள்ள நான் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்றேன். நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது தமிழில் வந்து இலக்கணத்தை பற்றிலாம் பேசும்போது யார் அதிகமாக பேசியிருக்கா அப்படின்னா இந்த வாழ்க்கையை பத்தியே நல்லா சொன்னது யாரு அப்படின்னா, இப்படிதான் வாழணும் அப்படிங்கிறதுக்கு திருவள்ளுவர். கரெக்டா சொன்னார் முரளி சார். திருவள்ளுவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது திருவள்ளுவரோட ஏஜ் வருஷம் எப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா அதுல இருந்து முப்பத்தொன்னு சேர்த்துக்கணும். நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம்னா முப்பத்தி ஒன்னு சேர்த்துட்டீங்கன்னா டூ தௌசண்ட் பிப்டி சிக்ஸ்ல திருவள்ளுவர் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. பொய்யாமொழி புலவருங்கிறோம். ஓகே, திருவள்ளுவர் மாதிரி ஒரு ஒரு அருமையான புலவரா பார்த்ததே முடியாது. நீ எப்படி வாழணும் அப்படிங்கிறத அழகா சித்தரிச்சு காமிச்சிட்டார். வாய்மை அப்படின்னு ஒரு அதிகாரம் எழுதியிருக்காரு. ஓகே, பத்து குறள். அதுல என்ன சொல்றாரு? வாய்மை எனப்படுவது யாதனின் யாதென்றும் தீ தீதில்லா சொல். அதாவது பொய்னா என்ன, வாய்மை உண்மையா இருக்கிறதுனா என்னன்னா எந்த சமயத்திலையும் பொய் சொல்லக்கூடாதுன்னு. அப்படி எழுதிட்டே வர திருவள்ளுவர் நடுவுல ஒரு குறள்ல சொல்றாரு. என்ன சொல்றாரு? பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். என்ன கிளாஸ் பாருங்க. சி, நல்ல காரியம் ஒண்ணு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல நீ பொய் சொல்றதுல தப்பு இல்ல. பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த, அந்த புரைங்கிறது இங்க என்ன சொல்றாருன்னா, கண்ணுல பொறை இருக்குல்ல, அந்த பொறை நீங்கணும் அப்படின்னா நீ சர்ஜரி செஞ்சிடும். அதே மாதிரி பொய்மையும் வாய்மை இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின். சோ நல்ல காரியம் ஒண்ணு நடக்குது அப்படின்னா அதுல பொய் சொல்றதுல தப்பு இல்லை அப்படின்னு ஒரு இக்கு வைக்கிறார். சோ பணத்தை பத்தியும் மணியை பத்தியும் இன்வெஸ்ட்மெண்ட்டை பத்தியும் சேவிங்ஸை பத்தியும் திருவள்ளுவர் எங்கெங்க சொல்லியிருக்காரு அப்படின்னா பல இடத்துல அப்படி சும்மா தெளிச்சு விட்டு போயிருக்காரு. ஓகே, இன்ட்ரெஸ்டிங்கா கவனிங்க. உங்களுக்கு புரியலன்னா எந்த இடத்துலன்னு கேளுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இது வந்து இறையாட்சின்னு ஒரு அதிகாரத்துல சொல்றாரு. இறையாட்சி சம்பந்தமே இல்லை. எங்க சொல்றாரு பாருங்க, இறையாட்சிங்கிற அதிகாரத்துல இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு. இது என்னது? அரசாங்கத்துக்கு சொல்றாரு. ஓகே, என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ எந்த பொருள்ங்கிறது பொருள் பணம் எந்த வழியா வருது அப்படிங்கிறத பார்க்கணும், அதை பத்திரமா சேர்த்துக்கணும், அந்த சேர்த்ததை வந்து வளர்க்கணும், அதை பத்திரமா பாதுகாத்து பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இது வந்து செயல் வீரருக்கும் பொருந்தும், ஒன்றியத்துல இருக்கிற சென்ட்ரல்ல இருக்கிறவங்களுக்கும் பொருந்தும், சாமானிய மக்களை வீட்டுல கவர்னன்ஸ் பண்றோம்ல நமக்கும் பொருந்தும். ஸோ அதனாலதான் இதை கொண்டு வந்து வச்சேன். ஸோ நம்ம சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை கரெக்டான வழிகளை சேமிக்கணும், அதை பத்திரமா பாதுகாக்கணும், அதை பன்மடங்கா பெருக்கணும், அதை அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு போகணும். ஸோ இது வந்து இறையாட்சிங்கிற அதிகாரத்துல இதை சொல்றாரு. ஸோ இதுதான் அது. நம்ம இதுல இருந்து என்ன டேக் அவே எடுத்துக்கணும்னா, கன்சிஸ்டன்ட் இன்கம் இருக்கணும், அதை சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், அதை கரெக்டான அசட் அலோகேஷன்ல போட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். அடுத்தது ஒண்ணு சொல்றாரு பாருங்க, அருளுடைமை அப்படிங்கிற ஒரு இடத்துல பலார்னு கன்னத்துல அரைஞ்ச மாதிரி சொல்லிடுறாரு. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகிய அங்கு. நீங்க இங்க ரிவர்ஸ்ல இருந்து போகணும். தெளிவா சொல்லிடுறாரு, பொருள் இல்லைன்னா இந்த உலகத்துல உனக்கு லைஃப்ல நீங்க இருக்க வேண்டாம் அப்படின்றாரு. பொருள்னா இங்க என்ன? பணம், பணம் சொத்து, இது இல்லைன்னா நீங்க இருக்க வேண்டாம்.
அருளுடைமையில பொருளை பத்தி பேசுறாரு. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, இங்க பணத்து இல்லைன்னா இங்க வாழறதுக்கு இல்லாத மாதிரி அருள் அப்படின்னா என்ன, இரக்கம், இது இல்லைன்னா நீ சொர்க்கத்துல போய் வாழ முடியாது, அதனால அன்பாயிரு அப்படிங்கறத அருளுடைமையில பொருளை வச்சு சொல்றாரு. Okay, wealth is important for survival, money matters a lot. நான் ஜஸ்ட் I correlate பண்றேன். அடுத்தது என்ன சொல்றாரு, பொருள் செயல் வகை அப்படின்னு ஒரு பத்து குறள் எழுதுறாரு. நான் அந்த பத்துமே போடணும்னு ஆசைப்பட்டேன், பட் ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருக்கும். ஸோ அதனால அதுல இருந்து ஒண்ணு ஒண்டி எடுத்து போட்டிருக்கேன். பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளருக்கும் எல்லிய தேயத்து சென்று அப்படின்னு, எண்ணிய தேயத்து சென்று அப்படின்னா என்ன பண்ணா, பணம் அல்லது பொருள் கையில இருந்ததுன்னா எங்க வேணாலும் போய் அவன் வென்றுட்டு வரலாம் அப்படிங்கிறத சொல்றாரு. சிம்பிளா சொல்லணும்னா பணம் கையில இருந்ததுன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிரும், நீங்க வாழ்க்கையில எதை வேணாலும் அச்சீவ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸை என்ஷூர் பண்ற மாதிரி திருவள்ளுவர் இந்த பொருள் என்னும் பொய்யா விளக்கம் அப்படிங்கிறத சொல்றாரு. இதுதான் ஃபென்டாஸ்டிக்கான குறள். வலியறிதல் அப்படின்னு ஒரு அதிகாரத்துல சொல்றாரு. வலியறிதல்னா இது உடம்புல இருக்கிற பெயின் இல்ல, வலிமை, உன்னோட வலிமையை நீ அறியதல், அது அந்த வலியறிதல் அப்படிங்கிற ஒரு குறள்ல இதை சொல்றாரு. ஆகாறு அளவிட்டதாயினும் கேடில்லை, போகாறு அகலா கடை. அதாவது இதை தான் நம்ம போன உடனே கிளைண்ட்ஸ்ட சொல்றது, financial planning, fifty thirty twenty rule, okay, இதெல்லாம். அதாவது பொருள் அல்லது பணம் வர்ற வழி சின்னதா இருந்ததுன்னா தப்பு கிடையாது, ஆனா வர்ற வழி சின்னதா இருக்கிறதோட போற வழி பெருசா இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபென்டாஸ்டிக்கா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றோம். நான் இந்த தடவை இதை ஏன் எடுத்தேன் அப்படின்னா, வாரன் பஃபே பேசுறோம், பீட்டர் லிஞ்சை சொல்றோம், சார்ல்ஸ் மங்கரெல்லாம் சொல்றோம். அதையெல்லாம் தாண்டி நம்ம கிட்ட நம்மளோட வாழ்ந்த ஒரு மாபெரும் புலவர் அப்படி அழகா சொல்லிட்டு போறாரு. ஓகே, இது எனக்கு ரொம்ப பிடிச்சது. இதை தான் பின்னாடி எல்லாரும் நீங்க சொன்னீங்களே, வரவு எட்டனா செலவு பத்தனா, அது எல்லாத்தோட பேஸ் எங்கேருந்து கிளம்புதுன்னா இந்த இடத்துல இருந்து தான் கிளம்புது. So financial planning, budgeting, fifty thirty twenty rule, expenditure should not exceed the income. இதுதான் வந்து ஆகார அளவிட்டதாயினும் கேடில்லை, போகார அகலா கடை அப்படிங்கிற குறள் சொல்லுது. அடுத்தது இது வந்து ரொம்ப பொருந்தும் யாருக்கு அப்படின்னா, இன்னைக்கு ஃபின்டெக் மூலமா டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இல்லை யங்கர் ஜென்ரேஷன். ஓகே, நம்மளாம் எஃப்என்ஓ ட்ரேடிங் இதெல்லாம் வந்து ஆதரிக்கிறவங்க கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஓகே, ஸோ அப்படி இருக்கிற சமயத்தில் தெரிந்து செயல்வகை அப்படின்னு ஒரு அதிகாரம். ஓகே, எதை செஞ்சாலும் தெரிஞ்சு செய்யணும் அப்படின்னு அங்க அழகா சொல்றாரு. ஆக்கம் கருதி முதலிழக்க செய்வினை ஊக்கார் அறிவுடையார் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அப்படி கூப்பிட்டு கன் எடுத்து நெத்தியில அப்படி சுடுறாரு. என்ன சொல்றாரு பாருங்க, உனக்கு நல்லா தெரியும் நீ இந்த காரியத்தை செஞ்ச அப்படின்னா you will lose your capital. Okay, இதோட இம்ப்ளிகேஷன் என்னங்கிறது தெரியும். அப்படி தெரிஞ்சு இருக்கும் போதும் நீ அந்த காரியத்தை செஞ்ச அப்படின்னா நீ வந்து லூசு, முட்டாள், அறிவில்லாதவன் அப்படிங்கிறதுல ஜஸ்ட் அப்படியே ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்து நேரா சுடுற மாதிரி இந்த தெரிந்து செயல் வகை அதிகாரத்துல சொல்றாரு. இதே தான் ninety percentage of the traders, they never succeed. This has been proven. So traders hardly they succeed in their life. Okay, என்னடா திருக்குறளாவே இருக்கே அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது வேற யார் யார் சொல்லலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த குறள் எனக்கு, இந்த செய்யுளை எனக்கு சொல்லி கொடுத்தது முரளி சார் ஒரு மீட்டிங்ல. ஓகே, ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் இழந்து மதிக்கெட்டு போன திசை போன திசை எல்லாருக்கும் பொய்யனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லோர்க்கும் பொல்லனாம் நாடு. ஔவை பாட்டி. Thanks to Murali sir. ஒரு மீட்டிங்ல இந்த இதை இதை பத்தி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது சார் இதை சொன்னாரு. நான் இதை வச்சு டிஜிட்டல் ஒரு ஷார்ட்ஸும் போட்டேன். ஸோ இது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கு. அதுல இருக்கிறது ஒருவன் தன் வருவாய் இதே தான் அப்படிங்கிறது. தன் வருவாயோட அதிகமாக செலவு செஞ்சா என்ன பண்ணுவான்? கடன் வாங்குவான். கடன் வாங்கினா திருப்பி கட்ட முடியாது. கட்டலைன்னா என்ன ஆகும்? வீட்டுக்கு கலெக்ஷன் வருவான், நோட்டீஸ் ஒட்டுவான், வீட்டை பிடுங்குவான், மானம் போகும், மரியாதை போகும். ஓகே, எல்லாரும் அவனை ஏளனமா பார்ப்பாங்க. எப்ப சொல்லியிருக்காரு பாருங்க, கிட்டத்தட்ட ஔவை பாட்டி எப்ப இருந்திருக்காங்க அவங்க. இது அழகா ஒரு நாலே லைன்ல ஓகே உன்னோட வரவுக்குள்ள செலவு பண்ணு, ஃபினான்ஷியல் பிளானிங் மஸ்ட் அப்படிங்கிறத கிளியரா சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். அடுத்தது நான் திருப்பி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா பாரதி ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு பார்த்தா பாவம் அவரே புலம்பர் புலவர், அவர் காசே இல்லாதவர், கஷ்டப்படுறவர். பாரதியார்ட்டேருந்து எதுவும் இல்லை, பாரதிதாசன்ட்டேருந்து எதுவும் இல்லை. சரி நம்ம சினிமா வெறியன் தானே அப்படிங்கிறதுனால சினிமாக்குள்ள போனா அப்படின்னு பார்த்தா இந்த படம் வந்த வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. யார் இருக்கா அதுல? என் எஸ் கிருஷ்ணன். யாருக்கு ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க யாரு? ஆ, நிறைய பேர் இருக்கீங்க. ஓகே, கிட்டத்தட்ட இந்த படம் வந்து எழுபத்தி மூணு வயசாச்சு, எழுபத்தி மூணு வருஷம் ஆச்சு. ஓகே, பணம்ங்கிற படத்துல இந்த பாட்டு, எங்கே தேடுவேன் பணத்தை எங்கே தேடுவேன், உலகம் முழுக்கும் செழிக்கும் பணத்தை எங்கே தேடுவேன், அரசர் முதல் ஆண்டியும் ஆசைப்படும் பணத்தை எங்கே தேடுவேன், கருப்பு மார்க்கெட்டில் கலங்குகின்றாயோ, கஞ்சன் கையில் சிக்கி கொண்டாயோ, பூமிக்குள் புதைந்து புதையலானாயோ. இப்ப அடிக்கடி எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறது, பொன்னகையாய் பெண்மேல் தொங்குகின்றாயோ, எங்கே தேடுவேன். அடுத்த லைன்ல சொல்றாரு பாருங்க, திருப்பதி உண்டியலில் சேர்ந்து விட்டாயோ, திருவண்ணாமலையில் குகை புகுந்தாயோ. அடுத்த ரெண்டு லைன் சொன்னாரு, சொல்லியிருக்காரு, நான் சென்சார் பண்ணிட்டேன், இருந்தாலும் சொல்லிடுறேன். சாமியார்களிடம் சரண் புகுந்தாயோ, சன்னியாசியோடு வலம் வந்தாயோ. ஓகே, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய இடத்த வளைச்சு போட்டு இருக்கிறது ஒரு சாமியார். ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல். எப்ப சொல்லியிருக்காரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல சொல்லியிருக்காரு. அடுத்தது இருப்பு பெட்டிகளில் இருக்கின்றாயோ. நான் கூட இரும்புன்னு நினைச்சிட்டேன். இருப்பு பெட்டிகளில் இருக்கின்றாயோ. இருப்பு பெட்டினா என்ன? வால்ட். வால்ட்டுக்குள்ள போய் தூங்கிட்டு இருக்கியா அப்படின்னு இல்லாம அடுத்த லைன் சொல்றாரு ஐம்பத்தி ரெண்டுல, தேர்தலில் சேர்ந்து தேய்ந்து போனாயோ. ஐம்பது எலெக்ஷன்ல தேக சுகத்துக்காக ஊட்டி சென்றாயோ. லக்ஸரி ட்ரிப்புக்கு இப்ப நம்ம எங்க போறோம்? ஃபாரினுக்கு போறோம்ல, அது மாதிரி போற மாதிரி ஐம்பத்தி ரெண்டுல Ooty is a hill station. தேக சுகத்துக்காக ஊட்டி சென்றாயோ, சுவற்றுக்குள் தங்கமாய் பதுங்கி விட்டாயோ. அந்த காலத்துல எல்லாம் பிளாக் மணி சுவத்துல தங்கத்தை பதுக்கி வைக்கிறது. சூடும் சாம்பிராணியாயோ புகைந்து போனாயோ அப்படிங்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல எழுதினது யாரு? கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் எழுதினது. இந்த படத்துக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், சினிமா வெறியன்கிறதுனால சொல்றேன், எம் எஸ் விஸ்வநாதனும் ராமமூர்த்தியும் சேர்ந்து மியூசிக் பண்ண ஃபர்ஸ்ட் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பணம். அடுத்த இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், இந்த கோல்டன் பேர் அப்படின்னு சொல்லப்படுற நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் நாட்டிய பொருளி பத்மினியும் சேர்ந்து நடந்து பண்ண ஃபர்ஸ்ட் பேர் வந்து இந்த பேர். இந்த பேர் எது வரைக்கும் கண்டினியூ ஆச்சு? தில்லானா மோகனாம்பாள் வரைக்கும் கண்டினியூ ஆச்சு. ஸோ இது வந்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் நம்ம இதோட. அடுத்தது இந்த இது ஒருத்தர் சொன்னாங்க, காசே தான் கடவுளடா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இந்த பாட்டு தயவு செஞ்சு போய் யாராவது யூடியூப்ல கேளுங்க. எவ்வளவு போயிருக்கு, எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க? ஒரு அப்ராக்சிமேட்டா சொல்லுங்களேன் ப்ளீஸ், ஒரு இதுவா இருக்கு. வேற ஃபைவ் லேக்ஸ், ரெண்டரை கோடி பேர் பார்த்துருக்காங்க. ரெண்டரை கோடி பேர் இந்த பாட்டை பார்த்திருக்காங்க. தயவு செஞ்சு காசே தான் கடவுளடான்னு போட்டா நிறைய வேற வேற வரும். என்ன வரும்? அஜித் நடிச்ச காசே தான் கடவுளடா அது வரும். இல்லைன்னா காசே தான் கடவுளடான்னு தேங்காய் சீனிவாசன் நடிச்ச ஒரு படம் வந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அதே படத்து மாதிரி அதே நேம்ல இன்னொரு படம் வந்தது. பட் இது வந்து சக்கரம் அப்படின்னு ஒரு படத்துல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல ஜெமினி கணேசன், ஏவிஎம் ராஜன் இவங்க நடிச்ச ஒரு த்ரில்லர் மூவி. ஓகே, இதுலதான் காசே தான் கடவுளடா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமடா, கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே, காசே தான் கடவுளடா, நீ தேடும் போது வருவதுண்டோ விட்டு போகும்போது சொல்வதுண்டோ. தேடும் போது எப்பவும் வராது, அதே மாதிரி நம்மள்ட்ட இருந்து போகும்போதும் எப்பவும் தெரியாது. அடுத்த லைன்ல சொல்லியிருக்காரு பாருங்க, அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும், வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றாகும், பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் கருமமடா அப்படின்னு வருது. நான் அதுல இருந்து செலக்டடா லிரிக்ஸ் எடுத்து போட்டிருக்கேன். எவ்வளவு தெளிவா பட்ஜெட்டிங், வரவுக்கு மேல செலவு பண்ணக்கூடாது, அளவுக்கு மேல ஆசைப்பட்டேன்னா நல்லா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த பட இந்த பாட்டை நீங்க போய் இது வந்து லேட்டஸ்ட் அந்த அந்த நீங்க பார்த்தீங்கன்னா த்ரீ வீக்ஸ்க்கு முன்னாடி பார்த்த வரைக்கும் கமெண்ட் இருக்கு. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா இன்னி வரைக்கும் அது ஆப்டா மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத சொல்றாங்க. இது அஜித் நடிச்சது. இது இப்ப ரீசெண்டா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். ராப்ல இதே இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட்ல எப்படி நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓகே, பொறக்குற நொடியில விரட்டுது காசு, இருக்கிறது நிம்மதியே இப்ப இப்ப close, money in the bank and bank is the boss. கரெக்டா இல்லையா? மணி வந்து பேங்க்ல இருக்கு. இன்னைக்கு பேங்க் வைக்கிறது தான் நமக்கு சட்டமா இருக்கு. நாச் மேண்டேட் இருக்கு. ஆச்சுன்னா ஐநூறு ரூபா போட்டிருக்கிற எஸ்ஐபி ரெண்டாயிரம் ரூபா. ஓகே, நாச் இ மேண்டேட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கேன்சல் ஆகி வந்துச்சுன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா. போய் கேட்டா அது வந்து நடக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஓகே, தேடி தேடி ஓடினது எல்லாம் லாஸ், அளவுக்கு மீறி ஆசை எதுக்கு, சுவிஸ்ல இருக்கு காந்திக்கும் கணக்கு, ஏகப்பட்ட இஎம்ஐல நாடே கிடக்கு. என்டையர் கண்ட்ரி வந்து வெளிநாட்டுல இருந்து பணத்தை வாங்கி கடன் வாங்கியிருக்கு. அதை தான் அழகா சொல்லியிருக்காங்க. ஓகே, மனிதனை மிருகமா மாத்திடும் மணி, லோன் வேணும்னா bro trap on the honey. இன்னைக்கு லோன் வேணும் அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்டா உடனே கொடுத்துட்றான். அடுத்தது டிஜிட்டல் வேர்ல்டுக்கு மாறுவோம் இனி, உஷாரா இல்லைன்னா தலையில துணி. இன்னைக்கு எல்லாரையும் டிஜிட்டல் வேர்ல்டு போக சொல்றாங்களா? ஆனா நீங்க உஷாரா இல்லை அப்படின்னா உங்க தலையில துணியை போட்டுற வேண்டியதுதான். அடுத்தது என்ன சொல்றாங்க, காலம் பூரா கஷ்டப்பட்ட சேர்த்து வச்ச காசு அதை காலி பண்ண நடக்குது இங்கே பல ரேஸ். இது என்னது, எதை சொல்லுது? Digital arrest, digital arrest, fraudulent transaction, digital மூலமா என்னென்ன ஃப்ராடு டிரான்சாக்ஷன் நடக்குது அப்படிங்கிறத அழகா ஒரு ரேப்ல சொல்லியிருக்காங்க. ஓகே, ஷார்ப்பா இருந்தா நீ வாங்கிடலாம் குரூஸ், கொஞ்சம் அசந்தா ஆகிடும் மொத்தமே க்ளோஸ். ஓகே, ஷார்ப்பா நீ அழகா இன்வெஸ்ட் பண்ண அப்படின்னா அடுத்த லெவல்ல போய் நீ பெரிய மல்டி மில்லியனர் ஆகலாம். கொஞ்சம் அசந்து போய் ட்ரேடர்ல விட்ட அப்படின்னா முடிஞ்சு போச்சு கதை. இது அடுத்த படம், இது ரொம்ப ஃபேமஸான படம். கானால எப்படி முதலீடை பத்தி சொல்றாங்க அப்படின்னு. இந்த பா இந்த பாட்டு வந்து யாருக்கு ஆப்டா இருக்கும் அப்படின்னு பார்த்தா புது பணக்காரன்.
கம்பெனியில சேர்ந்து ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறவன். ஓகே, அவனுக்கு இந்த பாட்டு ஆப்டா இருக்கும். என் கூட யாராவது பாட முடிஞ்சா பாடுங்க. ஓகே, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, கொடை பிடிச்சேன் நைட்டுல, பறக்க போறேன் ஹைட்டுல, தலகாலு புரியாம தலைகீழா நடக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, நல்ல வாய சம்பாதிச்சத நாரவாய சாப்பிட்றான், கணக்கு பார்க்க தெரியாம காசை வாரி இறக்கிறான். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி, மேடையில போட வேண்டாம் கால மேல. அடுத்தது என்னமோ வரும். குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்டது சந்தன மாலை. குரங்கு யாரு? புது பணக்காரன். குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்டது சந்தன மாலை. காசு பணம் துட்டு மணி மணி. இது கானால புது பணக்காரன் கையில காசு நிறைய இருந்து இன்னைக்கு இருக்கிற எங்க ஜென்சி பீப்புள் எப்படி செலவு பண்றாங்க அப்படிங்கிறத கானால இருந்து நீங்க இதை எடுத்துக்க வேண்டியது. இது எல்லாருக்கும் தெரியும். பாமா விஜயம்னு ஒரு படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல, வரவு எட்டனா செலவு பத்தனா. இதுல வந்து அளவுக்கு மேலே ஆசைப்பட்டா நிம்மதி இருக்காது, வாழ்வில் நிம்மதி இருக்காது. வாடகை சோபா இருபது ரூபா, விலைக்கு வாங்கினா முப்பதே ரூபா. இது வந்து ஐம்பது வயசுக்கு மேல இன்னைக்கு நான் ஐ கிராஸ்டு ஃபிஃப்டி ஒரு ஒன் வீக் முன்னாடி. ஸோ எனக்கு இருக்கிறவங்களுக்கும் அடுத்த ஜென்ரேஷன் இருக்கிறவங்களுக்கும் இந்த பாட்டு வந்து ஆப்டா இருக்கும். லக்ஸரி லைஃபை எப்படி நீங்க லீட் பண்றீங்க, உங்க காசை நீங்க எப்படி செலவு பண்றீங்க அப்படிங்கிறத அதே பாமா விஜயங்கிற படத்துல கவிஞர் கண்ணதாசன் எழுதி பாலச்சந்தர் டைரக்ட் பண்ண படம். ஓகே, இது ரீசன்ட் நம்ம சிம்பு அவர் வந்து இந்த பாட்டு வந்து எது வரைக்கும் ஃபேமஸ்னா, நாங்க வியட்நாம்ல போயிருக்கோம். அந்த கைடு சொல்றான், no money no money no honey no honey டா. நான் பேக் யார்கிட்ட இறக்குறேன், நீ ஷாப்பிங் பண்ணு அப்படிங்கிறான். நம்ம தான் ஃபினான்ஷியல் அட்வைசர் ஆச்சே, காசை எடுப்போமா இல்லை அப்படிங்கிறான். ஹனி ஹனி is there no money அப்படின்னு. No money means no honey அப்படிங்கிறான். ஓகே, ஆனா இந்த படத்தை பத்தி நான் டீட்டெயிலா போல, ரொம்ப இதுவா இருக்கு, ரொம்ப டைம் இல்ல. விஷால் சொன்ன மாதிரி கடைசி நேரம் தான், மைண்டுக்குள்ள ஐடியா நிறைய இருக்கு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சுந்தர்ட்ட சொல்லிட்டேன் நான் பிரசன்டேஷன் பண்றேன்ட்டு. ஆனா மைண்டுக்குள்ள ஐடியா இருக்கு, உள்ள சிஸ்டம்ல ஏத்தல, இம்ப்ளிகேஷன் பண்ணல. விஷால் சொன்ன மாதிரி தான் கடைசி நேரத்துல நேற்று காத்தால உட்காந்து இந்த ஸ்லைடை ப்ரிப்பேர் பண்ணேன். இந்த பாட்டை ஆனா நான் நடுவுல கேட்டேன், நீங்க தயவு செஞ்சு இந்த பாட்டை உள்ள போய் படிச்சு பாருங்க. அதுல அழகா சொல்றான், ஹாஸ்பிட்டல் இன்ஃபிளேஷன்ல ஐசியூல போய் பணத்தை ஐசியூல போய் அட்மிட் ஆனா எவ்வளவு காசு, காலேஜ்ல போய் சேர்ந்தா எவ்வளவு காசு, அடுத்தது ஃபிகரோட வெளியில சுத்துறதா இருந்தா காசு. ஃபேக்ட் தான், இன்னைக்கு என்னென்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்லியிருக்கான். ஸோ தயவு செஞ்சு இந்த பாட்டையும் நீங்க போய் யூடியூப்ல அதை கொஞ்சம் கேளுங்க.
எல்லாரையும் சொல்லியாச்சு. யாரை சொன்னா கவிஞர் கண்ணதாசனை சொல்லியாச்சு, வாலியை சொல்லியாச்சு, கானா சொல்லியாச்சு, ராப் சொல்லியாச்சு. வைரமுத்துவை தேடினேன். வைரமுத்து ஹைலி ரொமான்டிக் பர்சன். அவருக்கும் முதலீடுக்கும் சம்பந்தமே கிடையாது. காசை பத்தி அவர் கவலையே படல. அவர் காசை வாங்கி பாக்கெட்ல போட்டுப்பாரு. ஆனா காசை பத்தி எதுவுமே நான் சர்ச் பண்ண அளவுக்கு எதுவும் வரல. ஆனா இவனை நான் மறக்கவே மாட்டேன். என் லைஃப்ல வந்து one of the the best lyric writer நம்ம கூட இல்ல, நா முத்துக்குமார். ஓகே, என்ன படம்? Papanasam, one of the finest movie. Okay, Jeethu ஜோசஃபோட remake. அதில் ஆ யாராவது பாடினா ரம்மா இருக்காங்களா, ஆஹா என் கொட்டுக்காரா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுல தேடி சேர்த்த காச போல் காதல் இருக்குதா, கொஞ்சமாக அடுக்குற கஞ்சம் தடுக்குதா. இந்த படத்துல கமலஹாசன் கேரக்டர் வந்து எப்படின்னா செல்ஃப் சென்ட்ரிக். அவன் அவன் வேலை, அவன் குடும்பம், காசு செலவு பண்ண மாட்டான், பத்திரமா வச்சுப்பான். அந்த கஞ்சனுக்கும் செலவு பண்ணாதவனுக்கும் இருக்கிற பார்டர்ல இருப்பான். நீங்க இந்த படத்தோட கேரக்டரை போய் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த கமலஹாசன் வந்து காசே செலவு பண்ண மாட்டான். அடுத்தது காசை போல காதலும் செலவு கில்லட்டி, கோடி முத்தம் வாங்கிக்கோ கஞ்சன் இல்லட்டி. இங்க இங்க டீங்கிறது நீங்க இல்லடிங்கிறத சொல்லிச்சுக்க கூடாது. திருநெல்வேலி நாகர்கோவில் பாஷையில டீங்கிறது நான் இல்லை அப்படிங்கிறது. என்ன சொல்ல வரான் அப்படின்னா, காசு மாதிரி காதல் இல்லை, ஓகே, அதனால நான் எவ்வளவு வேணாலும் கொடுப்பேன், ஓகே, முத்தம் கோடி வாங்கிக்கோ அப்படிங்கிறான். யார் சொல்றா? கமலஹாசன் சொல்றான். Kamal Haasan is known for kiss. Okay, அதை பத்தி அவன் கவலையப்பட மாட்டான். அடுத்தது இது காதலா காதலான்னு ஒரு படத்துல இருந்து கவிஞர் வாலி எழுதினது. இந்த இந்த பாட்டு யாருக்கு பொருந்தும்? இந்த பாட்டு யாருக்கு பொருந்தும்? ஃபேவரபிள் அஞ்சு பர்சன்டேஜ் பெனிட்ரேஷன். என்ன நம்ம ஒன்றும் அமெரிக்கா கிடையாது, யூரோப் கிடையாது, கொட்டி கிடக்கு. ஓகே, போற வரவன்ட்டெல்லாம் சுந்தர் சொல்ற மாதிரி டார்கெட்டை வச்சு காசை பிடுங்கி எஸ்ஐபியில போடுங்க. ஓகே, இதுல அடுத்த லைன்ல வரும் நான் யோசிச்சது. ஓகே, தேடி பாக்குறேன் காந்தியத்தான் காணும். இது எப்பன்னா இருபதாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும். தேடி பாக்குறேன் காந்தியத்தான் காணும், தேசத்துல யாவும் சாந்தியத்தான் காணும், ரூபா நோட்டுல வாழுறாரு காந்தி, வாய் நிறைய ஜோரா புன்னகைய ஏந்தி அப்படின்னு வரும். ஓகே, ஒன்னாம் தேதியில பார்த்து பத்தாம் தேதி வரைக்கும் காசை பார்த்தா காந்தி தாத்தா போல நான் சிரிப்பேன். ஓகே, ஒண்ணுல இருந்து பத்து சிரிப்போம், இருபதுல இருந்து முப்பது செலவு பண்ணுவோம். ஸோ இது எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் எம்எஃப்டிஸ்க்கு. ஓகே, டெடிகேட்டட் டு எம்எஃப்டிஸ். அடுத்தது நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா அது பாட்டெல்லாம் இருக்கு, இங்கிலீஷ் படத்துல வர மாதிரி, இங்க இங்கிலீஷ் படத்துல ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நிறையா இருக்குது. என்னென்னு நான் பார்க்கறது கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர். வுல்ஃப் ஸ்ட்ரீட், தி வுல்ஃப் ஸ்ட்ரீட்னு ஒரு படம் இருக்குது, அது பார்த்துருக்காங்க போல இருக்குது. அப்புறம் பில்லியனர், நம்ம மெச்சூர்டு மூவிஸ் இருக்கிறதுனால அது வரைக்கும் பார்ப்பேன். தமிழ் படம் எல்லாம் பார்த்துருவேன். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த படம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த படத்தோட நாட்டு யார், இந்த படத்துல ஹீரோ யாரு? அம்மையப்ப முதலியார், விசு. ஓகே, இந்த படத்தோட ஹிஸ்டரியை சொல்லிடுறேன். இதே படம் வந்து முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபெயிலியர் ஆன படம். திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயோ என்னமோ ஏவிஎம் அதே கதையை விசுட்ட கொடுத்து இன்னொரு தடவை ஸ்கிரீன் பிளே பண்ண சொல்லி எடுத்த படம். கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல ஓடுனுச்சு. இந்த நடுவில் ஒருத்தன் நிக்கிறான்ல, அவன் தான் அந்த படத்துக்கு ஹீரோ. யார் தெரியுமா? விசு. விசு இருக்கார், விசு படத்துல ஹீரோ. இந்த படத்துல ரகுவரன் இல்லைன்னா படமே கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், இந்த படத்தோட கேரக்டர் என்ன? ரகுவரன் ஒரு கஞ்சன், காசு செலவு பண்ண மாட்டான். ஸோ நீங்க இந்த ரகுவரன் எடுத்துட்டீங்கன்னா இந்த படமே கிடையாது. ஸோ இதுல இங்க இங்க அப்பாக்கும் பையனுக்கும் நடக்கிற ஃபைட் வந்து எங்க ஆரம்பிக்குது? இந்த ஃபினான்ஷியல் ரிஃப்ட்ல ஆரம்பிக்குது. கொடுக்கல் வாங்கல்ல. அவன் பொண்டாட்டி பிரசவத்துக்கு போன உடனே இவன் ஃபிஃப்டி பர்சன்டேஜா கம்மி பண்ணுவான். அப்ப தகராறு வரும். வீட்டுக்கு நடுவுல கோதாவரி, வீட்டுக்கு நடுவுல ஒரு கோலம் போடுது. இது வந்து கேசட்டை கேட்டு கேட்டு அலுத்து போன பாட்டு படம், அதாவது தேன் கிண்ணத்துல. ஸோ அந்த மாதிரி வந்த வந்த படத்துல அதுக்கப்புறம் பொண்டாட்டி வந்த உடனே கணக்கு பார்க்க ஆரம்பிப்போம், பால் டப்பா டின்னு எகுறும், இங்கே அங்கேயே சேர்ந்து இருந்துடலாமே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ரிஃப்டை பேசிக்காக வச்சு தமிழ் படத்துல ஒரு சக்சஸ் வந்தது வந்து சம்சாரம் மின்சாரம். நம்ம வந்து புல் ஸ்ட்ரீட் மாதிரியோ பில்லியனர் மாதிரியோலாம் எந்த படமும் வரல. இது ஒரு படம் வந்துச்சு, ஒரு பிஸ்னஸ் மேன் எப்படி மேலே வரலாம், ஒரு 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 எம்பையரை எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு குரு மணிரத்னத்தோட அம்பானியோட ஸ்டோரியை வச்சு இது ஒரு படம் வந்தது. இது வந்து ஒரு லைஃப் இன்ஸ்பைரிங் ஸ்டோரி. ஸோ அதில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மார்க்கெட்டு அதெல்லாம் பற்றி வருது. இது ரீசெண்டாக வந்த ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படம் லக்கி பாஸ்கர். ஓகே, இதுலேயும் ஃபினான்ஷியல் ரிலேட்டட் படம் வந்துச்சு. இன்னும் நான் தேடி பார்த்ததுல நாணயம்னு ஒரு படம் வந்திருக்கு, யாராவது போய் பாருங்க. பேங்க் மேனேஜராக இருப்பான், பணத்தை ஒன் டேல எடுத்து பிரசன்னா ஹீரோவாக நடித்த படம், ரொம்ப நல்ல படம். தமிழ் படத்துல நாணயம்னு ஒரு படம் வந்திருக்கு, அதை சர்ச் பண்ணி பாருங்க. தலைவர் இல்லாம ஸ்லைடு கிடையாதா, அதனால அண்ணாமலையை போட்டேன். இது எதுக்குன்னா தமிழ் சினிமால ஒரு ரூல் இருக்கு. ஒருத்தன் எகென்ஸ்டா, ஒரு வில்லனுக்கு எகென்ஸ்டா வரணும்னா ஒண்ணு அவனை அழிச்சு காலி பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி அவன் எழுந்து வரணும். வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம்னு சொல்லிட்டு எழுந்து வரணும். அதுக்கு அண்ணாமலை படம் ஒண்ணு உதாரணம். அப்புறம் அப்பா பையனை திட்டிட்டாரு, பையன் லேசியா இருக்கான், பையன் சோம்பேறி, உதவாக்கற அப்படின்னா என்ன படம் இருக்கு? சூரிய வம்சமா? ஒரே நாள்ல பஸ் ஓட்டி பெரிய மில்லியனர் ஆயிடுவாரு. ஓகே, இந்த மாதிரி தான் நம்ம வந்து முதலீடை பத்தியும் ஃபினான்ஸை பத்திலாம் பேசியிருக்கோம். That's all. Thanks a lot.